இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மீண்டும் இந்த ஜெகன், பாவூர் சத்திரம் ஜெகனை குறித்து சில காரியங்களை திருச்சபை மக்களுக்கு நான் விளக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே 3 வீடியோக்கள் இந்த ஜெகன் செய்த அட்டூழியங்கள், திருட்டுத்தனங்கள், முள்ளமாரித்தனங்கள் இவைகளை குறித்து திருச்சபை மக்களும் பாவூர் சத்திர சேகரத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகளும் கல்லூரியில் உள்ளவர்களும் எனக்கு கொடுத்த புகார், நல்லூர் திருமணத்தில் உள்ளவர்கள் கொடுத்த புகாரை தான் விழிப்புணர்வுக்காகவும் மற்றும் மக்கள் இவரை உணர்ந்து கொண்டு இவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை வரும் தேர்தலில் செய்ய வேண்டும் என்பதற்காக, இரண்டாவது இந்த திருமண்டலத்தை மீட்டெடுப்பதற்கு தான் இந்த ஆன்மீக அணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அணி அந்த அணின்னு இல்லாம ஆன்மீக அணின்னு சொல்லி நம்ம உருவாக்கி இருக்கோம். இந்த திருச்சபைக்கு உரிமையாளர் யாரு? நான் 1825ல இருந்து இந்த திருச்சபைக்கு உரிமையாளர். எங்க முப்பாட்டனார் காலத்துல இருந்து, அதாவது SPG, அதற்கப்புறம் 1912ல tdta, 1947ல என்னது CSI. அப்போ இந்த திருச்சபையில் உள்ள சொத்துக்கள் அனைத்தும் எனக்கு சொந்தமானது. என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பாவுடைய அப்பா திருநெல்வேலி டயசிஸ்ல ரெவரண்ட். அப்ப எல்லாருமே எங்க பாட்டியுடைய அப்பா தான் முதல் ஊழியக்காரர் முதலூர்ல. எனக்கு ஏன் சொந்த திருச்சபையை களவாடல் பண்ணுவதை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. எனக்கும் இந்த ஜெகன் என்கிறவருக்கும் எந்த ஒட்டு உறவு ரிலேஷன்ஷிப் கிடையாது. கேட்டீங்களா? எனக்கு அவருக்கும் குடும்ப தகராறோ பகையே கிடையாது. பட் என் திருச்சபையை களவாடும் பொழுது, என் காணிக்க பணத்தை களவாடும் பொழுது, என் திருச்சபை மிஷினரிகள் கஷ்டப்பட்டு கண்ணீரோடு உருவாக்கின அந்த கல்லூரிகளை களவாடும் போது, அதுக்கு சேதத்தை விளைவிக்கும் பொழுது நான் உக்கிர பகையை பாய்க்கிறேன். இப்போ என்ன நடந்திருக்கு இதுல நேர்ல என் போன்ல பேசலாம், என்னுடைய பேராயிரத்துக்கு நேர்ல வரலாம், அதற்கு வக்கு இல்ல தெம்பு இல்லாதவர்களாம் கல்லூரியில ஒரு அவசரமா ஒரு கூட்டம், ஸ்டாஃப் மீட்டிங் வைத்து 90 ஸ்டாஃப்ல கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி லேடி ஸ்டாஃப்லாம் இருந்திருக்காங்க. இவர்கள் மத்தியில் மைக்கை பிடித்துக் கொண்டு பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தை சொல்லி என்ன பேசுறாரு, என்ன பேசினா எப்பா ஜெகன், எனக்கு என் மேல நீ கை வைத்தா என்ன நீ பேசினால் என் தேவனுக்கு பேசுவது சீக்கிரத்துல அகால மரணம் அடைவாய், இதுதான் நடக்கும். இது வரைக்கும் என்கிட்ட மோதினவங்க கிட்டத்தட்ட 130 140 பேர் மரித்து போயிருக்கிறார்கள். நான் கூலிப்படை வைத்து செய்கிறவன் அல்ல, என் தேவன் எனக்கு பதிலளிப்பார். ஏனென்றால் நான் என் வீட்டு சொத்துக்காக நான் போராடல, ஒருவரிடம் நயா பைசா வாங்கவில்லை, புரியுதா? அதனால நீ என்ன கெட்ட வார்த்தை சொல்லி அவன் இவன் ஒருமையில பேசுனியா, உன் வயசு உன் தராதரம் இதை வைத்து அங்க கல்லூரியில உள்ள அவ்வளவு பேராசிரியர்களும் உதவி ஆசிரியர்களும் எல்லாரும் உன்னை சீ என்று துப்புகிறார்கள். ஆகவே இன்னும் ஒருபடி நீ செய்கிற அட்டூழியங்களை இந்த பாவூர்சத்திர மக்களும் தென்னிந்திய திருச்சபையில் உள்ள மக்கள் எல்லாம் அறியட்டும். அதற்கு தான் இந்த இது. அதாவது நீ என்ன சொல்லியிருக்கிற, கல்லூரி பெயரை கெடுக்கிற. நோ, கல்லூரி பெயரை கெடுத்து கல்லூரிக்கு அட்மிஷனை கெடுக்கிற இந்த ஒன்னை போல ஒரு என்ன சொல்ல தற்குறிக்கு தான் நாங்க எதிர்த்துட்டு இருக்கிறோம். என் கல்லூரியை மீட்டெடுப்பதற்கு நான் போராடி கொண்டிருக்கிறேன். நல்லா எல்லா பேராசிரியர்களும் எல்லாருமே அதை புரிஞ்சிருக்கிறாங்க. உனக்கு தான் உன் அரமண்டுக்கு தான் புரியல, ஊர் மக்கள் எல்லாம் புரியுறாங்க. ஏனென்றா இதற்கு முன்னாடி இருந்த எல்லா பிரின்சிபாலையும் நான் பேசி பார்த்தேன். அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 6 வருஷத்துக்கு முன்னாடி 750 ஸ்டூடெண்ட் தான் நம்ம அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து அட்மிஷன் போட முடியும் யூனிவர்சிட்டி அப்ரூவல் படி. ஆனால் 850 பேர் அப்ளிகேஷன் போடுவாங்களாம். 100 பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியல, அட்மிஷன் கொடுக்க முடியலன்னு சொல்லி வேதனைப்பட்ட பிரின்சிபால் கரஸ்பாண்டன்ட்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கு அதே கல்லூரியில நீ கால் எடுத்து வைத்த பிறகு அது என்ன நடந்தது? அவ்வளவு பணமும் கையாடல் பண்ணியிருக்கிறா, எல்லாம் மனம் போல விளையாடி இருக்கிறா. பாவூர் சத்திர சேகரத்துல இருந்து உன் திருச்சபையில இருந்து என்கிட்ட பேசுறாங்க. 350 கிலோ ஆட்டுக்கறி ஒரு கோயில் பிரதிஷ்டைக்கு நீ வாங்கியிருக்கா. அவங்க சொல்றாங்க, எங்க திருச்சபையில வெளி சபைகள்ல இருந்துலாம் வரமாட்டாங்க, எங்க பாளையங்கோட்டையில உங்களுக்கு மற்ற சபையில இருந்தா வந்து சாப்பிட வருவாங்க, இங்க அப்படி கிடையாது, வெளி மதத்தவர்களும் வரமாட்டாங்க. 300 பேருக்கு 350 கிலோ ஆட்டுக்கறி ஆர்டர் போட்டு என்ன செய்தாருன்னே தெரியல. இந்துக்களாவது என்ன செய்வாங்க, வீட்டுக்கு வீடு அந்த கறியை கொடுத்து விட்டுருவாங்க என்று ஓன் திருச்சபையில உள்ளவங்க தான் சொல்றாங்க. ரெண்டாவது இவர் சொல்றாரு, அந்த கல்லூரியில அந்த பேராசிரியர் மற்றும் ஸ்டாஃபை வைத்துக் கொண்டு என்ன சொல்றாரா, தாம் மகா பிட்டடிக்கு ஜோகன்னான்னு ஒரு மேடம் உதவி செஞ்சிருக்கிறாங்க. இந்த அம்மா உதவி செஞ்சிருக்காங்க. இவர் என்ன பண்ணிருக்காரு அந்த நேரத்துல, அது என்ன பிரின்சிபால் எல்லாம் இல்லாதபடி ஏதோ ஒரு டியூட்டி கொடுத்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கு போங்கன்னு சொல்லிட்டு பிட்டடிக்க வைத்திருக்கிறார். இதே அந்த மீட்டிங்ல ஏன் நீ சொல்லல? உன் மகா பிட்டடிக்க நீ உதவி செய்ய எல்லா ஸ்டாஃபும் சாட்சி. போலீஸ் விசாரணை என்று வரும் பொழுது அத்தனை பேரும் சாட்சி சொல்லுவார்கள். அது கட்டாயம் நடக்கும். அது மாத்திரமல்ல, யூனிவர்சிட்டிக்கும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னையும் எல்லாரையும் அங்க உனக்கு இதுக்கு உறுதுணையா இருந்த எல்லாரையும் நான் தூக்குறேன் இல்லையான்னு பாரு. ஏற்கனவே ஒரு டைரக்ஷன் வாங்கி வச்சிருக்கேன். யாரு? கவர்னர்கிட்ட ஒரு டைரக்ஷன் வாங்கி வச்சிருக்கேன். அது போக அவர் தான் சான்சலர். அது நிறைய புரியாதவங்களுக்கு தெரிஞ்சிருக்க. அவர் சான்சலர், வைஸ் சான்சலர் நம்ம மனோன்மணி சுந்தரனார். அதே போல ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் தலைமை தலைவர்கிட்ட ஒரு டைரக்ஷன் வாங்கி வச்சிருக்கேன். இந்த ரெண்டையும் நான் உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. இன்னும் உன்னை விட மாட்டோம். இதற்கு உறுதுணையா இருக்கிற பர்னபாசும் கைது செய்ய வரைக்கும் நாங்க போராடுவோம். லீகலா ஸ்டெப் எடுக்க போறேன். நீ மோத மோத உனக்கு ஆபத்து கூடிக்கிட்டே இருக்குது. லீகலா தான். எனக்கு ரவுடிசம் பண்ண தெரியாது, உன்னை போல கெட்ட வார்த்தைலாம் வெட்டி போட்டாலும் எனக்கு பேச தெரியாது. அதனால நான் லீகலா செய்ய போறேன். என் தேவன் உனக்கு பதிலளிப்பார், உன் உச்சந்தலையை நொறுக்குவார். ஏன்னா ஒண்ணு இல்லை. இன்னொரு காரியம், அவருடைய மகன் ஜான்ஸ் காலேஜ்ல எந்த இது அருகதையில நீ சேர்த்தா வேலைக்கு என்னது வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்துட்டானா? நேத்து முடிச்சவனுக்கு இன்னைக்கு காலேஜ்ல வேலை கொடுத்திருக்கிற.
அதாவது உங்க அப்பா வீட்டு டயசிஸா? இதுக்கு நீ சொல்ல வக்கில்ல. 43 லட்சம் ரூபா புள்ளி விவரத்தோடி மாட்டிக்கிட்டா. குருமனை கட்டி இருக்கிறா இந்த ஸ்கூல் காலேஜ் ஃபண்ட்ல இருந்து. அதை நான் ப்ரூவ் பண்ணி விசாரணை கமிஷன்ல கொண்டு வருவோம். சீட்டிங், ஊழல், அதனால என்னெல்லாம் செய்ய போறோங்கிறத பாரு. நான் ஏற்கனவே காட்ஃப்ரே நோபல் நான் எவ்வளவு லீகலா வேலை பார்ப்பேங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்காது. உன்னை அரமண்டு உலகத்துக்கு தெரியும். நான் எதற்கும் அஞ்சாதவன். கையில ஒரு பைசா லஞ்சம் கிடையாது, தூய்மை. அதுக்கப்புறம் சொன்னியா என்ன இதுக்கு இதையும் நீ அவங்க சொல்ல அவ பேசிட்டு போன்ல இது அடுத்த வீடியோ போட்டுட்டு என்ன சொன்னியா? மானம் சூடு சொரந்து உனக்கு கிடையாது. உன் ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் உனக்கு காரி துப்புறாங்க. நல்லூர்ல உள்ளவங்க காரி துப்புறாங்க, ஆலங்குளத்துல உள்ளவங்க காரி துப்புறாங்க. ஒருவருக்கும் உன் மேல பிரியமில்லை, ஒரு ஸ்டாஃபுக்கும் உன்னை பிடிக்கவில்லை. ஒரு மரியாதை கெட்டத்தனமா நடந்து கொண்டிருக்கிறா. அது மாத்திரமல்ல, ஏன் சகலப்பாடிக்கு எனக்கும் 1000 சண்டை இருக்கும், நாங்க பேசுவோம். அதை பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? எங்க வீட்டு வாசப்படி தொடுறதுக்கு உனக்கு அருகதை இருக்கா? எங்க வீட்டு பாதரிச்சு தொடர்றதுக்கு உனக்கு அருகதை இருக்கா? என் குடும்பத்தை பேச நீ யாருடா? நீ யாரு? நாங்க அவர் என்னை பற்றி பேசினார், நான் அவரை பற்றி பேசினேன். என் ஒய்ஃபுக்கு கூட பிறந்த அக்கா மாப்பிள்ள, நீ அதை பற்றி பேச தேவையில்லை. மோகன் சிலாச உனக்கு என்னடா? ஏன் சகலப்பாடி அவர் செத்தா நான் தான் பார்க்க போறேன். எங்க அன்னைக்கு சோம்ல நான் தான் போய் அங்க போய் ஜோம் பண்ணிட்டு வந்தேன். உடனே உள்ள விட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் நாங்க பேசிட்டு தான் வரோம். எங்களுக்குள்ள கொடுக்க வாங்க பேசுவோம். எங்களுக்கு ஒரு கூட பிறந்த சகோதரர்கள். நீ இதுல தலையிட்டு இதுல ராயல்டி வாங்க நீ பார்க்காத, புரியுதா? அதனால இது போக அவ்வளவு உனக்கு எங்க மற்ற டிசிஸ் எல்லாருமே நாங்க ஒன்றுபட்டு நிறைய காரியம் உனக்கு செய்ய போறோம். நீ என்ன செய்ய போறாங்கிறத பார்க்க போறா. இன்னொன்னு சொன்னானா, நான் 6 வருஷம் அடுத்த தேர்தலில் நான் தான் ஜெயிப்போம். 6 வருஷம் தான் கரஸ்பாண்டன்ட் சேலஞ்ச். தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை இதன் மூலம் உனக்கு வெளிப்படுத்துவேன். சீக்கிரத்தில் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். சேலஞ்ச் பண்ணுவோம். உன்னை தூக்க வைக்கிறது நம்ம டயசிஸ்ல இருந்து இல்ல, நான் இதுல இருந்தே, நான் யூனிவர்சிட்டியில இருந்தே நான் உன்னை தூக்க வைக்கிறேன் இல்லையான்னு பார். உனக்கு உறுதுணையா யாரெல்லாம் இருக்கிறாங்க அவர்களும் சேதப்படுவார்கள். அதாவது A1 யாருன்னா பர்னபாஸ், அவர் தான் சேர்மன், எல்லா காலேஜஸுக்கும் சேர்மன். A2 யாரு? நீ தான் ஜெகன், என்ன தாளாளர். A3 principal. இவர்கள் 3 பேரும் அக்யூஸ்டா வர்றீங்களா இல்லையான்னு பாருங்க. உங்கள் மேல லீகல் நடவடிக்கை எப்படி எடுக்கிறே பாருங்க. அதுக்கப்புறம் காட்ஃப்ரனுடைய திறமைகளை பார்த்து நீங்க அதுக்கப்புறம் வாயை பொத்தணும். அது மாத்திரமல்ல, நாம் பேசுனதுக்கு இவ்வளவு குதிக்கலடா. உன்னை மேடையிலே உட்கார வச்சுக்கிட்டு DS Jayasingh போன குற்றால கூட்டத்துல 12 சேகரத்து மக்கள் மத்தியில உன்னை நாரக்களி கேட்டிருக்காரு. திரும்ப இந்த வீடியோ நான் இதுல போடுறேன், மக்கள் பாருங்க. நாங்கெல்லாம் இப்படிலாம் வாழ்ந்த சரித்திரமே கிடையாதுப்பா. சி, அவர் சொல்றாரு என்ன, டிஎஸ் வீட்டுல இட்லி சாப்பிட வந்தையா, லெக் பீஸ் கிடைக்குமா, சிக்கன் பிரியாணி கிடைக்குமான்னு சொல்லி கேவலமா சோத்துக்காக அலைஞ்ச பரதேசி அவரை பேசுடா.
அவரை பேசு. உனக்கு தில் இல்லையா அவரை பேசுறதுக்கு? அவர் மேடையில வச்சே தான் உன்னை கொண்டு இருக்கிறாரு. நீ லூட்டி அடிச்சான்னு சொல்லி நானா சொல்றேன், அவர் தானே சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோ நோக்கி திரும்ப பிளே பண்றேன். அவரை பேச தைரியம் இருக்குதா? அவர்கிட்ட வாங்கின எச்சி காசுல தான் நீ வீடு கட்டியிருக்கா. இப்ப விசாரணையில எல்லாம் வந்துரும். உன் கடையில எத்தனை வருமானம், உனக்கு சம்பளம் கிடையாது தாளாளருக்கு, புரியுதா? உன் மனைவி வேலை பார்க்கல, உன் வருமானம் என்ன, இப்ப ஒரு புது பைக் வாங்கியிருக்கா, வீடு கட்டி இருக்கிறா, அதெல்லாம் என்னன்னு புள்ளி வரம் எடுத்துரும். அதுக்கப்புறம் அது ஐயர்வாள் தான் பெயிண்ட் அடிச்சாரு சர்ச்சுக்கு, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. இன்னொருத்தர் இது எல்சிஎஃப் செக்ரட்டரியா இருக்குத பதவியை புடுங்கி நீ எடுத்துக்கிட்டு நீ ட்ரெஷரா இருந்துட்டு ஐயர் மேல எப்படி பழி போடுவ? நீ தானே எல்சிஎஃப் செக்ரட்டரி, நீ தானே ட்ரெஷரரு, நீ எப்படி ஐயர் மேல பழி போடுவ? சரி, நீ வீடு கட்டினில்ல, அந்த வீட்டுக்கு எப்ப பெயிண்ட் அடித்தா? இந்த சர்ச்சுக்கு பெயிண்டிங்க்கு நீ கொட்டேஷன் போட்டு எல்லாம் அடிக்க வச்சுட்டு இது முடியவும் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கிறா இல்லன்னு ப்ரூவ் பண்ணுமா? விசாரணை எல்லாம் வந்துரும் தம்பி, எல்லாம் விசாரணை வந்துரும். நீ விளையாட முடியாது. நீ மகா ஊழல் மன்னன். உன் கையில சுத்தம் கிடையாது, தூய்மை கிடையாது, பரிசுத்தம் கிடையாது, வாயில கெட்ட வார்த்தை, பெண்களோடு வித்தியாசமா அந்த தவறா பழகிட்டு இருக்கா, ஊரே காரி துப்புது. ஒன்னால என் பள்ளிக்கூடம் என் காலேஜ் டவுன் ஆகுது. நான் பேசுவேன், ஏன் திருமண்டலம், ஏன் college, I am the owner of the college, Nallur college. என் காலேஜை நீ நஷ்ட ஈடு பண்ணும்போது உன்னை நாங்கள் துரத்துவதற்கு தான் இந்த போராட்டம். காலேஜை கெடுத்து பேசவே இல்லை. இந்த காலேஜ் ஏற்கனவே கோல்டு மெடல் வாங்கின காலேஜ். பீட பிடிச்சவன் நீ வந்து இந்த காலேஜ் கீழே போகுது.
இல்லாத வாழ்க்கை, எவன் சொத்தோ கொள்ளையடிக்கலாம், அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு திருச்சபையில் வாழ்கிறவெல்லாம் உள்ள உள்ள ஒரு கரஸ்பாண்டாக வரான்னா என்னத்தை துட்டு எடுக்கலாம், எவ்வளோ கொள்ளையடிக்கலாம். நம்ம கேட்டால் தப்பு, கேட்டால் தப்பு. இந்த பாவம் துட்டு சாபத்தை கொண்டு வந்துருமே, மணிப்பூர் நிலைமை நமக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர் இல்லை. நிறைய பேருக்கு எங்கே இட்லி சாப்பிட்லாமா, நீ டிஎஸ் போட்டால் இட்லி சாப்பிட்லாம், எங்கள் கூட போனால் லெக் பீஸ் சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு கோஷ்டி இருக்குது. அது அச்சம் மானம் ஒன்றுமே கிடையாது. துட்டு அடிக்க துட்டு ஆண்டவர் வீட்டை கூறு போட்டுவார்னு நினைக்க மறந்துடாத. நீ தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நீ வாழ்வாயானா, மிஷினரிகள் சம்பாதித்த பணத்தை மிஷினரிகள் வீட்டை இழந்து, மனைவி இழந்து, ஆசாபாசங்களை இழந்து, சுகதுக்கங்களை இழந்து, ரத்தத்தையே சிந்தி கோதுமை மணி போல் பூமியில் விதைக்கப்பட்டு உருவாக்கி கொடுத்த சொத்து இது. உங்கள் தாத்தா வீடு சொத்து, உங்கள் அப்பா வீடு சொத்து இல்லை. அதை மனசில் நினச்சி வாழு, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழு. இப்போ கொடைக்கானல் சமூகத்தில் போயிருந்தேன். அந்த காட்சியை பார்க்கும்போது நாளாக்க வரும்போது தம்பி ஒருத்தர் எனக்கு ஒரு கவர் ஒன்று கொடுத்தார். பார்த்தேன், நல்லூர் காலேஜில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அங்கே படுக்க லூட்டிகள், அங்கே கட்டடத்தில் அடிக்க துஷ்டிகள், பெயிண்ட் அடிக்கன்னு சொல்லி எத்தனை கோடி ரூபா பணம் அடிக்காங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பயமில்லாத வாழ்க்கை மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இது வாழ்க்கை இல்லை. உன் வாழ்க்கையில் சந்தோஷமே ஒரு நாள் வராது. ரெண்டு காசு வெள்ளை காசுக்கு ஆசைப்பட்டான் கேயாசி. ஆசைப்பட்ட நிலைமை என்ன? சந்ததி சேர்ந்த குஷ்டரோகியாய் மாறினான். தேவனுக்கு பிரியமான மனுஷனை வாழணும், ஆண்டவரை கனம் பண்ணக்கூடிய.
இன்னொன்னு என்ன, மரத்தை வெட்டி இருக்கிறார், அதுவும் போட்டோ வந்துச்சு. அதாவது நம்ம காம்பவுண்ட்ல சொந்த வீட்டுல மரம் வச்சா கூட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல பெர்மிஷன் கேட்கணும். நீ ஒரு கல்லூரி வளாகத்துல இருந்த ஒரு மரத்தை வெட்டி வித்திருக்கிறா. இது கமிட்டியில பாஸ் பண்ணீங்களா? என்ன நடந்துச்சு? இதற்கு நீ விளக்கம் கொடுக்கணும். இதற்கும் உனக்கு எங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம்? இதுல இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல உனக்கு வரிசையா உனக்கு பிரச்சனை மேல வருதா இல்லையான்னு பாரு. கர்த்தர் உன்னை என்ன செய்கிறார் என்பதை பாரு. அதே போல வசந்தி சுகந்தின்னு சொல்லி அவங்க பாவூர் சத்திரத்துல இருந்து 2 ஸ்டாஃப் வேலை பார்த்திருக்காங்க மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்ல. மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் அட்மிஷன் குறைன்னு சொல்லி இவங்களை நீ வேலையை விட்டு தூக்கியிருக்கா. இது எப்படி வருது? இதுவும் அவர்கள் கதறுகிறார்கள். அதாவது நீ செய்யற அட்டூழியத்துக்காக, நீ செய்யற பாலியல் டார்ச்சர்னால ஸ்கூல்ல அட்மிஷன் குறையுது. இதற்கு இந்த வசந்தி சுகந்தி டீச்சர் என்ன செய்வாங்க? இவங்களை நீ வேலையை விட்டு தூக்கியிருக்கா. இப்படி one by one, one by one உனக்கு மேல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, புகார் வந்து கொண்டே இருக்கிறது. நீ ஒன்னும் கிழிக்க முடியாது. நீ ஒரு வேலையை உன்கிட்ட வேலை பார்க்கிற அந்த யாரு நல்லூர் காலேஜில் வேலை பார்க்கிற ஒரு ஸ்டாஃபை நீ தொட முடியாது. நீ தொட்டு பார் பார்ப்போம். அவ்வளவு தைரியமா உனக்கு? முழு ஸ்டாஃபும் உனக்கு விரோதமா இருக்கிறாங்க. விசாரணை வரட்டு, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். 10, 50, 100 கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை விசாரணைக்கு முன்னாடி உன்னை நிறுத்துறமா இல்லைன்னு பாரு. அதற்கு அப்புறம் தான் காட்ஃப்ரே நோபல் யார் என்று தெரியும். அதனால உனக்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. அதனால எந்த வகையிலையும் நீ வந்து திருந்த மாட்டா. என்ன பஞ்சியை போய் குளிப்பாட்டி பெட்ரூம்ல வைத்தா திரும்பவும் என்ன சாக்கடைக்குள்ள போகும். அது நரகலை சாப்பிடும். அந்த நரகல் தான் நீ. அந்த நரகலை சாப்பிடுற பஞ்சி தான் நீ. நீ திருடே. உன் முகத்தை பார்த்தா தெரியல, அகத்தின் அழகு முகத்தில தெரியும். முகத்துல ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசம், ஒரு ரட்சிப்பு, ஒரு அபிஷேகம் எதுவுமே கிடையாது. அதனால உனக்கு பெரிய தண்டனை வந்து கொண்டிருக்கிறது. நான் லீகலா செய்வேன். என்ன செய்றேன்னு பாரு. ஆன்மீகத்துல தேவன் உன்னை அடிப்பார். சேலஞ்ச் பெட் கட்டுவோம், இது நடக்கல பாரு. எல்லாரும் உன் மீது பெரிய காண்டத்தில் இருக்காங்க. என்னுடைய நிறைக்குறையை சொல்லுங்கள் என்று நீ சொன்னியா? உன்னுடைய நிறைக்குறையை தான் நாங்க சொல்றோம். காலேஜுடைய நிறைக்குறையை நாங்க சொல்லல. என்கிட்ட ஏதாவது நிறைக்குறையை தான் சொல்லுங்க. நீ தான் ஆக சாக்கடைன்னு சொல்லிட்டு இருக்கோம். உன் பர்சனல் வாழ்க்கை எல்லாத்துலயும் நீ கேடு கெட்டவே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். அதனால இன்னும் நீ திருந்த வேண்டும், நீ திருந்த வேண்டும். இல்லை என்றால் தேவன் உன்னை நொறுக்குவார். உனக்கு தில்லு நரம்பு இருந்தா என்கிட்ட போன்ல பேச, இல்லை என் பங்களாக்கு வா, உன்னால முடியாது. நேர்ல வந்தாலும் உன்னால என்கிட்ட பேச முடியாது. ஏனென்றால் நீ ஒரு ஒரு அக்யூஸ்டு, நீ வந்து ஒரு சீட்டிங் ஃபெல்லோ, நீ ஒரு போக்கிரி, அதனால உனக்கு இருக்க நிமிர்ந்து பேச வக்கு இருக்காது. அதே போல DS Jayasing வாங்கி தின்ன ஒரு எச்சிக்கலை, அவர்கிட்ட பணம் வாங்கின எச்சிக்கலை, அவரை நீ பேச முடியுமா? உன்னை நேர்ல மேடையில வச்சுக்கிட்டு தானே பேசினாரு. அந்த வார்த்தை திரும்பவும் இந்த வீடியோல வந்திருக்கு, எல்லாரும் பார்க்கட்டு. உன் லட்சணம், உன் இது சீட்டிங் எல்லாம் மக்கள் பார்க்கட்டு. ஆகவே எந்த அரட்டல் பொருட்களுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். நீ கெட்ட வார்த்தை பேசுறாரு, எதை பேசுறான்னு தேவனை பேசுகிறா, அதுக்கு ஒரு தக்க தண்டனை உனக்கு வரும். சீக்கிரத்தில் எல்லாரும் பார்க்க போகிறோம். உன் குடும்பத்துக்கு ஏற்படுகிற எல்லா காரியத்தையும் தேவன் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். மீண்டும் நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.